Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் broccoli fry எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு broccoli கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ மீடியம் சைஸு. இப்போ இதை சுடு தண்ணியில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி வடிகட்டி broccoli எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை எப்படி ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஜீரகம், கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா ஒரு செகண்டுக்கு நல்லா வ வறு வணக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ரெண்டு செகண்டுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம broccoli போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். broccoli நல்லா சாஃப்ட் ஆகிற சாஃப்ட் ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். broccoli நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளிச்சு விடுங்க. அப்பப்போ கிளறி விடணுங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். இப்போ நம்ம இதில் மிளகாய் தூள்லாம் போட்டுக்கலாங்க. பியூர் மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள், கறி மசாலா, ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாமே உங்கள் கா நீங்கள் எவ்வளோ broccoli எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கேங்க. இந்த பவுட்ரையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒன்று சாப்பிட்டு பாருங்கள். broccoli எடுத்து உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் விடுங்க. எடுத்து ஒரு ஒரு செகண்டுக்கு ஒருக்கா கிளறிக்கிங்க, கீழே அடி பிடிக்கும். நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம broccoli ரெடி ஆயிடுங்க. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நாலு நிமிஷத்துக்கு அப்புறம். இப்போ தட்டு எடுத்து பார்க்கலாங்க. அப்பப்போ நான் கிளறி விட்டுட்டே இருந்தேங்க, அடி பிடிக்குது.
தட்டு எடுத்து அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறப்ப கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விடுங்க. ஏன்னா ஃப்ரை பண்ணுறதுனால உங்களுக்கு அடி பிடிக்கும், எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ப்ரொக்கோலி ரெடி ஆயிடுச்சுங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக சூட் ஆகுங்க. இதே மாதிரியே ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.